Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்கருக்காவூர் கர்ப்பரட்சாம்பிகை கோயில் வந்து நெய் பிரசாதம் வந்து எப்படி சாப்பிட்லாம், எப்பப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸுக்கு போனோடனே நம்ம வெளியில் எதுவும் வாங்க வேணாம், உள்ளேயே இங்கே கோயிலுக்குள்ளே எல்லா பிரசாதமும் கொடுத்துருவாங்க. ஒரு மஞ்சப்பை ஒன்று கொடுப்பாங்க. மஞ்சப்பையில் வந்து பழம் தேங்காய் பூவு எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயே வந்து நெய் தீபம் போட்டிருப்பாங்க. ஒரு 11 நெய் தீபம் வச்சுருப்பாங்க. கையில் கொடுத்துருவாங்க. ஒரு சீட்டு கொடுத்தா கையில் கொடுத்துருவாங்க. அந்த நெய் தீபத்தை வந்து கொண்டு போய் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கும் முல்லைநாதருக்கும் ஒரு தீபம் 2 தீபம் ஏற்றிட்டு அப்புறமா என்ன பண்ணணும்னா, மீதி 9 தீபத்தை வந்து கர்ப்பரட்சாம்பிகை போட்டா இருக்கும், அது கீழே ஏற்றணும். ஏற்றிட்டு அப்புறமா முல்லைநாதரை போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வெளியில் வந்தோம்னா வெளியில் சுற்றி கர்ப்பரட்சாம்பிகை இருக்கும். அங்கே போய் இந்த நம்ம மஞ்சப்பையை கொடுத்தோம்னா, அவங்க பூசாரிட்ட கொடுத்தோம்னா குழந்த வர வேண்டி வந்திருக்கும் அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னா அவங்களே அதை வாங்கிட்டு நம்ம நெய் மெழுகினா அந்த சாமியோட வாசப்படியில் நெய் மெழுகிட்டு கோலம் போட சொல்லுவாங்க. கோலம் போட்டுட்டு நமக்கு நெய்யை வந்து சாமியோட பாதத்தில் வச்சு கொடுப்பாங்க. நான் நெய் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். நார்மல் பிரசவம் ஆனோம்னா விளக்கெண்ணெய் மந்திரிச்சு தருவாங்க. ரெண்டும் வாங்கலாம். எனக்கு வந்து தெரியாதனால நெய் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். இந்த நெய்யை வந்து நம்ம எப்படி சாப்பிட்லான்னா, இந்த குட்டி பாட்டில் நெய்யை வந்து நம்ம வந்து எப்படி சாப்பிட்லான்னா, அதில் வந்து 1/2 லிட்ரு நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு டெய்லி நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு குட்டி ஸ்பூனில் ஹஸ்பண்ட் ஒரு ஸ்பூனு, ஒய்ஃப் ஒரு ஸ்பூனு டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு அந்த நெய்யை சாப்பிட்டுட்டு தூங்கணும். இப்படி தூங்கணும். அப்புறம் வந்து எப்பப்பெல்லாம் அந்த நெய்யை வந்து சாப்பிடக்கூடாதுன்னா, நம்ம பீரியட்ஸ் அப்போ வந்து சாப்பிடக்கூடாது. அப்புறமா நம்ம நான்வெஜ்ஜை வந்து வீட்டில் எடுத்துக்கிட்டோம்னா அப்போவும் வந்து சாப்பிடக்கூடாது. தொடர்ந்து வந்து 48 நாளைக்கு வந்து இந்த நெய்யை வந்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கிற போது கம்பல்சரி நமக்கு வந்து குழந்த பிறந்துடும். நிறையா பேருக்கு இந்த கர்ப்பரட்சாம்பிகையில் நெய் வந்து சாப்பிட்டது மூலியமாக நிறையா பேருக்கு குழந்த பிறந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க வந்து எனக்கு சொன்னாங்க. அதனால் நான் போய் இங்கே நெய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு யாராருக்கும் தேவைப்படுங்கிறவங்க வந்து நம்மளால் போக முடியல அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு அவங்களே வந்து கொரியர் பண்ணுறாங்க. கொரியர் சார்ஜோடு சேர்த்து அவங்க வாங்கிப்பாங்க. எனக்கு அந்த கொஞ்சம் அட்ரஸ் தெரியும். அட்ரஸை வந்து நான் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வந்து நம்ம கொரியர் மூலமாக, நம்ம கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க நம்ம கொரியர் மூலமாலாம் வாங்கிக்கலாம். கம்பல்சரி கோயிலில் ஒரு டைம் போய் சாமி கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்து பிரசாதம் வந்து வாங்கி வச்சு சாமி கும்பிட்றது தான் ரொம்ப நல்லது. கம்பல்சரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த எல்லாருமே கம்பல்சரி குழந்த பிறந்திருக்கு. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திருக்கருகாவூரை சுற்றி உள்ள யாருக்குமே இது வரைக்குமே அந்த கருச்சிதைவு வந்து ஏற்பட்டதே இல்லை. அந்த கர்ப்பரட்சாம்பிகை இந்த தாய் அருள்னால இது வரைக்கும் யாருக்குமே அந்த மாதிரி கருச்சிதைவு வந்து ஏற்பட்டது இல்லை. கர்ப்பரட்சாம்பிகை எதுக்கு பேர் வந்துச்சுன்னா, நம்ம கரு வந்து காத்து நிற்கிற தெய்வனால இந்த சாமிக்கு வந்து கர்ப்பரட்சாம்பிகைங்கிறத பேர் வந்துச்சு.